Sweetheart ரியோவுக்கு 5 வயசு இருக்கும்போதே அவருடைய அம்மா விட்டுட்டு போயிடுறாங்க. 12 வயசில் அப்பாவும் இறந்துடுறாரு. ஸோ சின்ன வயசுலேருந்தே தனியாக வளர்ந்துட்டு வர ரியோ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து காலம் முழுக்க காதலோட வாழ முடியாது அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்காரு. வருஷங்கள் ஓட நாயகி கோபிகாவை எதேச்சியாக பார்க்குறாரு ரியோ. ரெண்டு பேரும் பேசி பழகுறாங்க. ஒரு கட்டத்தில் கோபிகாவுக்கு ரியோ மேலே காதல் வருது. ஆனால் அதை வந்து அவர் தவிர்த்துட்டே வராரு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் நெருங்கி பழக கோபிகா கர்ப்பமாயிடுறாங்க. இந்த குழந்தை வேணும்னு கோபிகா சொல்ல ரியோ வேண்டாம் கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த ஸ்வீட் ஹார்ட் படத்தோட கதை. ஜோ படத்தோட ஹிட்டுக்கு அப்புறம் ரியோவுக்கு இது ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரியோவும் தன்னோட முழு ஈடுபாட்டை கொடுத்து அற்புதமாக நடிச்சிருக்காரு. அப்பா அம்மா இல்லாமல் தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தனா படம் முழுக்க முகத்தை ஒரு மாதிரி உருன்னு வச்சுட்டு சூப்பராக நடிச்சிருக்காரு. நாயகி கோபிகாவும் சூப்பரான நடிப்பை கொடுத்துருக்காங்க. லவ்வர்ஸ்க்கு இடையில வர வாக்குவாதங்கள், ரொமான்ஸ், பிரேக்கப் உள்ளிட்ட சீன்ஸில் ரெண்டு பேருமே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அறிமுக இயக்குனர் SwineethSukumar இப்போ இருக்கிற இளைஞர்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு கதையை எழுதியிருக்காரு. ஃப்ரெண்ட் கேரக்டர், அக்கா, நாயகியோட ஃபேமிலி, இப்படி படத்தில் வர எல்லாருமே சிறப்பான நடிப்பை கொடுத்துருக்காங்க. முதல் பாதி கொஞ்சம் தொய்வாக இருந்தாலும் இரண்டாம் பாதி விறுவிறுப்பாக நகருது. அதுவும் அந்த லாஸ்ட் 40 மினிட்ஸ் ரொம்பவே எமோஷ்னலாக ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்த பலருமே இது டாடா பேச்சுலர் படங்கள் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தோட லாஸ்ட் 40 நிமிஷங்கள் இந்த படம் வேற ஒன்று அப்படின்னு இயக்குனர் வந்து பதில் சொல்லியிருக்கிறதா அமைஞ்சிருக்கு. படத்தோட மிகப்பெரிய பலம்னா யுவனோட மியூசிக் தான். லவ் மூவினாலே மனுஷன் பிரித்து மேஞ்சிடுறாரு. பாடல்களாக இருக்கட்டும், பின்னணி இசையாக இருக்கட்டும், சிறப்பாகவே கொடுத்துருக்காரு. பாலாஜி சுப்பிரமணியத்தோட ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு மற்றொரு பலமாக அமைஞ்சிருக்கு. கலர்ஃபுல்லான camera work and editor Tamilarasan இன்னும் கொஞ்சம் சீன்ஸை வந்து கட் பண்ணி தூக்கியிருக்கலாம். ரெண்டாம் பாதியில் சில சீன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. மொத்தத்தில் இன்றைய இளைஞர்கள் காதல், கல்யாணம் இது எல்லாத்தையும் எப்படி பார்க்குறாங்க, மிகப்பெரிய விஷயத்தை கூட எவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத இளமை துள்ளலோட சொல்ல முயன்றிருக்காரு இயக்குனர். அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு.